அன்புடைய அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். என்னோட பேர் ரா. மகேந்திரன். அகமை தியானத்தின் சமூக நல்மாற்றத்திற்கான ஒரு முன்னெடுப்பாக கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள் கட்டணம் இல்லாமல் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இதில் ஜூன் மாதம் பயிற்சி திட்டம் என்ன அப்படின்றத பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த காணொலி. நீங்கள் அனைவரும் இதை கற்று பயிற்சியில் பலனடைய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நம்ம ஜூன் மாதத்தில் பயிற்சி திட்டம் இதுதான். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை நடைபெறுகிறது. தேதிகள் 4ஆம் தேதி காலை 5 மணிக்கும், அதே போல் 11ஆம் தேதி, அதன் பிறகு அன்று இரவு 7 மணிக்கும், அதன் பிறகு 18ஆம் தேதி காலை 5 மணிக்கும், அதன் பிறகு 25ஆம் தேதி இரவு 7 மணிக்குமாக பயிற்சி வகுப்புகள் நடைபெறுகின்றன. இந்த அட்டவணையை பயன்படுத்தி மக்கள் பயிற்சியில் கலந்து கொண்டு பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இது குறித்து மேலும் தகவல்களை அறிந்து கொள்ள கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் கிளிக் பண்ணி பதிவு செய்து கொள்ளலாம். எல்லா தகவலும் இருக்குது. இல்லைன்னா நம்மளுடைய இங்கே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கும் நீங்கள் தகவல் அனுப்பி பெற்றுக்கொள்ளலாம். நாம் நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.